ஐயோ அப்பா சாமி, என்ன மூச்சு வாங்குதுடா சாமி. இத்தனை பேர் தோத்துறானுங்க, ஒன்றும் முடியலடா சாமி. ஓ ஊரே தோத்துவானுங்களாட்டிருக்கு. ஓ
என்னடா அந்த பக்கம் இந்த பக்கம் குட்டி போட்ட பூனையாட்டம் ஓடிட்டே இருக்க?
அது ஒன்றும் இல்லைடா, சும்மா தான் தானே நடந்துட்டு இருக்கிறேன்டா.
ஆமா வண்டி எங்க?
வண்டியா? ஐயோ கண்டுபிடிச்சான் போல.
என்னடா முழிக்கிற?
இல்லைடா வண்டி நம்ம மெக்கானிக்கல்.
யாருக்கிட்ட?
மெக்கானிக்.
மெக்கானிக்கிட்டியா?
ஆமாம்.
அவங்ககிட்ட ஏன்டா விட்ட? அவன் கூத்தியா வீட்டுக்கு போறதுல அவன் வண்டி எடுத்து வராம சர்வீஸுக்கு வர வண்டியில எடுத்துட்டு போயிடறான்டா. அதோ பிரச்சனையா இருக்காமா காலையிலேருந்து. நீ ஏன்டா அவங்ககிட்ட விட்ட?
காலையில்.
நம்ம வண்டி கூட கொண்டு விட்டுற போறான்டா.
ஓ அப்படியா சமாசாரமா? ஒன்றும் தெரியாமல் போச்சு எனக்கு.
திரும்ப வண்டி வருமா வராதா?
வரும்டா, கொண்டு வந்துடுவான். பார்க்குறேன் பார்க்குறேன்.
சரி எதுக்கு விட்ட? இப்போ காசு எங்க இருக்குது?
காசு இருக்கு, பண்ணிக்கலாம்.
ஆ இருக்கா இல்லையா?
ஏ இருக்கு இருக்கு.
இப்போ வந்து கேட்பான் வண்டி எங்கன்னு கேட்பான்.
சரி சரி சரி, நான் உள்ளே போயிட்டு வரேன்.
அண்ணா வணக்கம்ண்ணா.
வணக்கம். அடா இந்த பக்கம்
ஆமாம், நம்ம வீட்டுல ஒரு வண்டி ஒன்று நிற்கிதுங்கண்ணா.
எங்க ஓட்டிட்டியா?
ஏன் விட்டுக்கிட்டா?
என்ன வண்டி?
TN 37 BH 4748 யாருதுண்ணா? அப்பாச்சி.
ஆ என் வண்டி தான்டா.
ஆ உன் வண்டிங்களா?
அங்கே அப்புறம் வந்துச்சு.
அண்ணா வாங்கண்ணா.
அட இதை தாண்டா அவனை காண காண சர்வீஸுக்கு கொடுத்து வாங்கிட்டு வந்துட்டியா?
அண்ணா வேணாம் வேணாம் வாங்க.
ஏன்டா எங்க இருக்குது வண்டி?
ஏன்டா நானே அவளை கஷ்டப்பட்டு தூக்கி கீழே போட்டு அவளை ஆடி கரெக்ட் பண்ணிட்டு இருக்கிறேன்.
யாரடா?
என் பொண்டாட்டி அவன் வந்து தள்ளிட்டு போலான்னு பார்க்குறான்.
சரிடா இப்போ என்ன ஏன்டா அடிக்கிற?
வண்டி ஆர்சிபிக்குள்ள ஓ வண்டி தான்டா அது.
டேய் என் வண்டி தான்டா, ஆனா நான் கொண்டே விடலடா.
இப்போ எப்பறம் போயிருக்காங்க.
ஒரு சீரா ஒரு சீரா. டேய் டேய் தம்பி டேய் டேய் இரா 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 ஒரு சார் நான் டீல் பண்றேன், ஒரு சார்.
ஏய்
வண்டி கொண்டு எங்க விட்ட?
வண்டி விட்டேனே, மெக்கானிக் தானே விட்டேன்.
ஒழுங்கா உண்மையை சொல்லு, இல்லைன்னா கொன்னே போடுவேன். வண்டியை கொண்டு போய் எங்க விட்ட?
அந்த அந்த கரும்பாட்டுக்குள்ளார விட்டு வந்தேன்.
அதை ஒழுங்கா சொல்லி தொலைதடா. அவன்லாம் வந்து என்ன அடிக்கிறான்?
ஏன்டா என்னடா பண்ணீங்க?
உனக்கு என்னடி பிரச்சனை?
எங்க ஆயா இல்ல, எங்க ஆயா செத்து போச்சு.
ஆமா ஆமா ஆயா தானே செத்து போச்சு, அதுக்கே அவ்வளோ ஃபீல் பண்ற? சரி, எப்படி செத்துச்சு?
ஏய் எங்க ஆயாவா அது எப்படி என் வாயால சொல்லுவேன்,
என் வாயால் சொல்லிட்டா?
பிஞ்சு போயிடும்.
அப்புறம் உன் வாயால் சொல்லு.
எங்க ஆயா, நான் இங்க படுத்திருந்தேன்.
எங்க எங்க
இங்க எங்க ஆயா இங்க படுத்திருந்தது.
வாயா அங்க.
அங்க
எங்க ஆயா தாண்டா ஒருத்த வந்தான்.
ஆ
நானும் தூக்கத்துல கரண்ட் கம்மியா இருந்துச்சுன்னு கண்ணு வேற சரியா தெரியல.
ஒல்லியா வந்தானா?
என்னை தாண்டி போய் எங்க ஆயாவை கெடுத்துட்டான்டா.
ஆ என்னடா மனுஷன்.
என்னை தாண்டி போய் நான் இங்க குத்துக்கல்லாட்ட படுத்திருக்கேன்.
ஏ ஓ, உங்க ஆயாவை கெடுத்தது மேட்ரு இல்லை, உன்னை தாண்டி போய் கெடுத்தது தான் மேட்ரு.
என்னை தாண்டி போய் எங்க ஆயாவை கெடுத்துட்டான்டா. அதுக்கப்புறம் இன்னொரு நாய் வந்துச்சு. சரி அவனாச்சும் நம்மளை பாப்பான்னு பார்த்தா அவனும் என்னை தாண்டி போய் எங்க ஆயாவையே கெடுத்து.
அவன் எப்படி இருந்தான்?
அது இருட்டுல ஒரு உருவமே தெரியல.
நல்லா குண்டா இருந்தானா?
அப்படி கூட வச்சுக்கலாம். அவனுங்க மட்டும் என் கையில கடிச்சானுங்க, அவ்வளவுதான். இப்ப எங்க ஆயா செத்து போச்சு.
சரி, இப்ப ஒல்லியா ஒருத்தர் இருந்தான், குண்டா ஒருத்தர் இருந்தான். ஆமா தானே?
ஆமா.
விளைஞ்சிச்சு.
ஐயோ
ஒல்லியாகிறவன் யாரும் இல்லை, அவன் குண்டாகிறவன் இவன்.
அட பாவி, என்ன லவ் பண்றேன்னு சொல்லிட்டு எங்க ஆயாவை போய் கெடுத்திருக்கியடா, உனக்கு வெக்கமா இல்ல?
எதுக்கு வெக்கப்பட்டுக்கணும்? நீ படுக்கிற இடத்துல உங்க ஆயா படுத்தா நான் என்ன பண்ணுவேன்?
ஏண்டா ஆயாக்கும் எனக்குமா வித்தியாசம் தெரியல உனக்கு? இல்ல ரெண்டு பேரும் ஒரே மாதிரி இருந்தோமா?
சரி, நான் தான் கொஞ்சம் நம்மளுக்கு கொஞ்சம் விவரம் தெரில.
ஒன்ன கூட விடு. ஏண்டா கூட இருந்தே என் கூடயே தானே இருந்த, காயா காயான்னு எங்க ஆயா பின்னாடி தானே சுத்திட்டு இருந்த.
ஆமா, என்னையா பண்றது, நேரம் கண்ணு தெரியல கொஞ்சம்.
சி,
ஏண்டா அதுக்குன்னு ஆயாவுக்கும் அழகிக்கும் மாடா வித்தியாசம் தெரியல.
நீங்களாம் மனுஷங்களே கிடையாது. உங்கெல்லாம் போலீஸ்ல உள்ள தள்ளி என்ன பண்றேன்னு மட்டும் பாருங்க. டேய் வாடா, இவனுங்க ரெண்டு பேர்த்தையும் இழுத்துட்டு வா, இவங்களை வச்சுக்கலாம்.
ஏய் தள்ளு போடா வாடா.
டேய் விஜய், கல்யாண ஏற்பாடெல்லாம் நல்லா தான் நடக்குது, அப்புறம் ஏன்டா ஒரு மாதிரி இருக்க?
டேய், கல்யாண ஏற்பாடெல்லாம் நல்லபடியா நடக்குது, அதுதான்டா பிரச்சனையே.
டேய் அதான் அவங்க அப்பா சம்மதம் சொல்லிட்டானே.
டேய், நீ என்ன பைத்தியக்காரமா இல்லை பைத்தியக்காரனான்னு கேட்குறேன். அவங்க அப்பதான்டா சம்மதம் சொல்லியிருக்கான், இன்னும் சாந்தி சம்மதம் சொல்லவே இல்லை. நான் என்ன சாந்தியை கல்யாணம் பண்ணிக்க போறேனா இல்லை அவங்க அப்பனை கல்யாணம் பண்ணிக்க போறேனா?
டேய் அது ஒன்றும் இல்லைடா, சாந்தினால ஏதாவது உனக்கு பிரச்சனை வந்துருச்சுன்னா?
டேய், சாந்தினால தான்டா பிரச்சனை வரும். அதுதான் இப்போ என்ன பண்ணணும்னு யோசிக்கணும். அந்த சிவா பைத்தியக்காரன், அவனால ஒரு பிரச்சனையும் கிடையாது. ஆனா இந்த சாந்தி இவ கல்யாணத்தை வரைக்கும் என்ன பண்றா ஏது பண்றான்னு தெரியவே மாட்டேங்குது.
ஆனால் நீ சாந்தி விஷயத்தில் ரொம்ப தாண்டா பண்ணுற,
ரொம்ப பண்றனா எப்படி?
வில்ல மாதிரிடா.
வில்லனா?
நானா?
ஆமாடா.
சரி, உங்கள்கிட்ட ஒன்று கேட்கட்டுமா?
சொல்றா.
நீ இப்போ ஒரு பொண்ணு மேலே ஆசைப்படுற, அடையணும்னு நினைக்கிற, எப்படி போய் சொல்லுவ?
நான் ஆ ஆ ஆ நான்லாம் ஏகப்பட்ட போய் சொல்லுவேனே, ஃபுல்லாக பொய்யே தான்டா பேசுவேன்.
ரைட்டு.
ஆ
இப்போ நான் சாந்தி அடையணும்னு நினைக்கிறேன், நான் என்ன பொய் சொன்னேன்னு நீ சொல்லு பார்க்கலாம். ஏதாவது ஒரு பொய் சொன்னா சாந்தி பைத்தியக்காரனை லவ் பண்றது உண்மை, அது வேலாயுத பையன் சிவாங்கிறது உண்மை. இதை தான் போய் அவங்க அப்பாட்ட சொன்னேன், உண்மையை தாண்டா சொன்னேன்.
ஓ, அப்போ நீ வில்லங்கிற, நீ வில்லங்கிற,
டெஃபினட்டா கிடையாது.
அப்போ நீ யாரா?
நான் யாரு? அப்ப நீயே சொல்லிடாது நான் யாருன்னு.
அப்போ நீ ஹீரோன்னு சொல்கிற.
அதுக்கு தாண்டா வெயிட் பண்றேன். எப்ப ஹீரோயினை கல்யாணம் பண்றனோ அன்னைக்கு தான் நான் ஹீரோ ஆக முடியும்.
ம்
அது வரைக்கும் வெயிட் பண்ணுவேன்.
ம்.
ஆசை நூறு வகை, வாழ்வில் நூறு சுவைப்பா. போதும் போதும் என போதை சேர்ந்து வரப்பா. ஆசை நூறு வகை, வாழ்வில் நூறு சுவைப்பா. போதும் போதும் என போதை சேர்ந்து வரப்பா. தினம் ஆடி பாடலாம், பல ஜோடி சேரலாம். மனம் போல் வா கொண்டாடலாம், மனம் போல் வா கொண்டாடலாம். ஆசை நூறு வகை, வாழ்வில் நூறு சுவைப்பா. போதும் போதும் என போதை சேர்ந்து வரப்பா. முத்துரதம் போலே சுத்தி வரும் பெண்கள் முத்தமழை தேனாக வந்தவரை லாபம் கொண்டவரை மோகம் உள்ளவரை நீயாடு. ஆஹா, பெண்கள் நாலு வகை, இன்பம் நூறு வகை வா. ஆஹா, பெண்கள் நாலு வகை, இன்பம் நூறு வகை வா. தினம் நீயே செண்டாகவே அங்கு நான் தான் வண்டாக.
ஆசை நூறு வகை வாழ்வில் நூறு சுவைப்பா. தினம் ஆடி பாடலாம், பல ஜோடி சேரலாம், மனம் போல் வா கொண்டாடலாம், மனம் போல் வா கொண்டாடலாம். ஆசை நூறு வகை வாழ்வில் நூறு சுவைப்பா. என்ன சுகம் தேவை, எந்த விதம் தேவை, சொல்லித்தர நான் உண்டு. பள்ளியிலே கொஞ்சம், பஞ்சனையில் கொஞ்சம் அள்ளித்தர நீ உண்டு. அந்த சொர்க்கம் மண்ணில் வரும், சொந்தம் கண்ணில் வரும் வா. அந்த சொர்க்கம் மண்ணில் வரும், சொந்தம் கண்ணில் வரும் வா. தினம் நீயே செண்டாகவே அங்கு நான் தான் பண்டாகவே. ஆசை நூறு வகை வாழ்வில் நூறு சுவைப்பா. போதும் போதும் என போதை சேர்ந்து வரப்பா. தினம் ஆடி பாடலாம், பல ஜோடி சேரலாம், மனம் போல் வா கொண்டாடலாம், மனம் போல் வா கொண்டாடலாம். ஆசை நூறு வகை வாழ்வில் நூறு சுவைப்பா. போதும் போதும் என போதை சேர்ந்து வரப்பா. வா வா வா.
போனாரு? இங்கதான் படுத்துட்டு இருக்காரா? இவ்வளவு நேரமா தூங்கிட்டு இருக்கிறாரு. அப்பா, பா, சீக்கிரம் எந்திரிச்சு வாப்பா, சாந்தி வீட்டுக்கு போலாம். பா, என்னாச்சு அப்பா? நான் சாந்தி அவங்க அப்பாட்ட போய் நானும் வேலைக்கு போறேன்னு சொல்றேன்ப்பா. அவரு பொண்ணு கொடுப்பாரு, வாப்பா போலாம். ஏன் எந்திரிக்க மாட்டேன்றாரு?
சிவா, டேய் சிவா, எப்படி இருக்க?
அக்கா,
நல்லா இருக்கேடா?
நான் நல்லா இருக்கேங்கா. எங்கக்கா போனேன் இவ்வளோ நாளா என்னை விட்டுட்டு?
டேய், இனிமே உன்னை விட்டு நான் எங்கேயும் போக மாட்டேன், உன் கூடயே இருப்பேன். அம்மா, அப்பா எங்க?
அப்பா படுத்துக்கிட்டு எந்திரிக்கவே மாட்டேன்றாரு. நீ போய் எழுப்புக்கா, நீ வந்துக்கிறேன்னா சந்தோஷப்படுவாரு.
அப்பா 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 எந்திரிங்கப்பா.
சுதா, அப்பா கிட்ட ஒரு லெட்டர் கேட்டாது.
அப்பா அப்பா என்னாச்சுன்னு தெரியலையே.
ஏதோ லெட்டர் மாதிரி இருக்கு, என்ன எழுதியிருக்கு? சிவா, என்னை மன்னிச்சிரு. எல்லாத்தையும் வளர்த்த மாதிரி தான் உங்களையும் வளர்த்தேன். ஆனால் அந்த ராஜா என்னை அசிங்கப்படுத்திட்டான், அடித்து அவமானப்படுத்திட்டான். அந்த அவமானத்தில் என்னால் இருக்க முடியல. அந்த அவமானத்துக்கு அப்புறம் நான் உயிரோடு இருக்கிறதில்ல. அதனால தான் எல்லாத்துக்கும் சொத்தை பிரித்து கொடுத்துட்டேன். இந்த நிலைமையில சிவா விட்டுட்டு போகிறது தப்பு தான். எனக்கு வேற வழி தெரியல. சுதா, பிரகாஷ், நீங்கள் ரெண்டு பேரும் இருக்க நம்பிக்கையில் தான் அவனை விட்டுட்டு போகிறேன். எப்படியாவது அந்த சாந்தி கூட அவனை கல்யாணம் பண்ணி வச்சு அவனை சந்தோஷமாக இருக்க வைங்க.
ஐயோ அப்பா,
என்னை மன்னிச்சிருங்க.
ஏன்பா இப்படி பண்ணீங்க? எந்திரிங்கப்பா. அப்பா எந்திரிங்கப்பா. அப்பா
அன்புள்ள அப்பா அப்பா, யாருமே உன் போலில்லை மண்மேலே. அன்புள்ள அப்பா அப்பா, யாருமே உன் போலில்லை மண்மேலே. அன்புள்ள அப்பா அப்பா, தாயையும் உன்னில் கண்டேன் அன்பாலே. எனக்கெது தேவை உலகிலே, கொடுத்திடுவாய் நீ முதலிலே. வேண்டாமல் தரும் தெய்வம் நீதானே உண்மையிலே. அன்புள்ள அப்பா அப்பா, யாருமே உன் போலில்லை மண்மேலே.
ஐயோ அப்பா, அப்பா எங்களை பாருங்கப்பா, அனாதையா விட்டுட்டு போயிட்டீங்களேப்பா. அப்பா அப்பா என்ன பாருப்பா. அப்பா பொண்ணு வந்திருக்கு, என்ன பாருப்பா, எந்திரிப்பா.
அக்கா என்னாச்சு?
எதுக்குடா இங்க வந்த? போடா வெளியே, வெளியே போன்றல.
என்னாச்சு? நான் என்ன சொல்றது?
நீ ஒண்ணும் சொல்ல வேண்டாம், வெளியே போ. அப்பா அப்பா!
சாந்தி, நான் உன்னை தான் கூப்பிடுறேன். சாந்தி, நான் உன்னை தான் கூப்பிடுறேன். இங்க பார், இவ்வளவு தூரம் நான் கூப்பிட்டு இருக்கேன். நான் கூப்பிடுறத காதுல கூட கேட்காம உன் பாட்டுக்கு வேலை செஞ்சுட்டு இருக்கேன். நீ என்ன நினச்சிக்கிட்டு இந்த வேலை செஞ்சுட்டு இருக்க எனக்கு தெரியும். இன்னும் ஒரே ஒரு வாரம் தான் டைம் இருக்கு. உனக்கு கல்யாணம் ஆக போகுது. நடந்ததையெல்லாம் ஒரு கெட்ட கனவா நினச்சி மறந்துட்டு விஜய் கழுத்துல தாலி கட்டிக்கிற வழியை பார். சாந்தி, சாந்தி, சாந்தி.